Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் ராதிகா வந்து திட்டிட்டு இருக்காங்க. கண்டபடி கோபியை வந்து திட்டிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் நான் கல்யாணம் பண்ணதை பண்ணாமல் இருந்திருந்தாவே நிம்மதியாக இருந்திருப்பேன். இந்த கோபிக்கு பதில் ராஜேஷ் கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே நல்லா இருந்தது. அவர் குடிக்க மட்டும்தான் செஞ்சார், பொய் சொல்ல மாட்டார், எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாரு. ஆனால் இந்த கோபி குடிக்கிறத தவிர மீதி எல்லா வேலையும் செஞ்சுட்டு வாயை திறந்தாலே போய், இதை தவிர வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கோவப்பட்டு, போதும் நிறுத்தடி, என்னோட பையனை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு நீ பேசிட்டு இருக்க, என் பையனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இங்கே பார், என் பையன் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் இப்படி ஒரு நிலைமையில இருக்கான், அதுக்கு காரணம் நீ தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், உங்கள் பையனை நான் தான் கம்பெனியை மூட சொல்லி சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பையன் உனக்காக செலவு பண்ணி தான் கடன்காரனாக உட்காந்துட்டு இருக்கான். இது எல்லாமே எனக்கும் தெரியும், என் பையனுக்கும் தெரியும். சும்மா ஏன் பையனை நீ குறை சொல்லிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு கண்டுபடி திட்டுறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டதும் ராதிகா வந்து கோபி கிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்க. எனக்காக நீங்க செலவு பண்ணியிருக்கீங்களா, என்ன பண்ணியிருக்கீங்க கோபி, சொல்லுங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.